பிரகதீஸ்வரர் கோயில் என்று அறியப்படும் தலம் தஞ்சையில் உள்ள சோழ நாட்டின் காவேரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசை பாடல் பெற்ற ஒரு சிவன் கோயிலாகும். தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான தமிழர் கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாகும். 10ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டினார். இக்கோயில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுத்தலமாக விளங்குகிறது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோயில் தனித்துவமான தமிழர் கட்டிடக்கலைக்கும் சோழர்களின் ஆட்சி மற்றும் தமிழ் மக்களின் நாகரிகத்திற்கும் சான்றாக அமைந்துள்ள இக்கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கல சிலை உருவாக்கம் ஆகியவற்றில் சோழர்களின் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது.